ஓம் குருவே போற்றி. ஓம் குருவே சரணம். ஓம் நமச்சிவாய. சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் மேச்சேரி கிராமம் ஸ்ரீராமனூர் எனும் புண்ணிய பூமியில் மலைமேல் எழுந்தருளி அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு மகா மாதேசுவரன் திருக்கோவிலில் இருந்து தெய்வீக இசை கடிகாரம் ஒலிக்கும் நேரம்.
நேரம் மதியம் ஒரு மணி. திருமூலர் அருளிய திருமந்திரம்.
தானே விடும் பற்று இரண்டும் தரித்திடல் யானே விடப்படுமோது ஒன்றை நாடாது பூமேவு நான் முகன் புண்ணிய போகனாய் பூமேவும் போராகுவியது பூவே பூமேவும் போராகுவியது பூவே.
யாகத்தில் ஒலிக்கப்படும் ஓம் எனும் பிரணவ மந்திரம் சிவ பரம்பொருளே. இதை தொடர்ந்து ஜெபிக்க யான் என்ற அகப்பற்று எனது என்ற புறப்பற்று நீங்கி நீ தெளிவடைவாய். திருச்சிற்றம்பலம்.